ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும் பாடல் நாற்பத்தி மூணு. என்றவர்கள் பஞ்சபூத அண்டங்காணார் இறைத்துகிறேன் நீரூற்று கிணறு போல குன்றதனின் மேலிருந்து வீழ்வார் போல புதித்து வந்து தரையதனில் நிற்பார் போல நின்றவர்கள் கை மல்லு கட்டுவார் போல நிகழ்த்துகிறேன் யோக மல்லு குண்டலி தாய். வென்றவர்கள் தன்னுக்குள் காணும் மார்க்கம் விதிக்கின்றேன் உச்சி தொட்டு பாதமட்டே. இதை யாவும் அறிந்தாலும் பஞ்சபூதங்களின் முடிவை காண மாட்டார்கள். அந்த ஞான விஷயங்கள் யாவையும் இந்நூலில் வாரி இறைத்திருக்கின்றேன். கிணற்றிலிருந்து தூர்வாரி இறைத்ததனால் வரும் நீரூற்று போல தெளிவாக சொல்லியுள்ளேன். குன்றின் மேலிருந்து குட்டிக்கரணம் அடித்து தரையில் வந்து நிற்பார் போல நின்று கை மல்லு கட்டி குஸ்திக்கு அழைப்பது போல உண்மைகளை நிகழ்த்தி நிகழ்த்தி இருக்கின்றேன். யோகத்தில் மல்லு கட்டி விடாமுயற்சியுடன் குண்டலி தாயை கைவசப்படுத்து. இதிலே வெற்றி பெற்றவர்கள் தனக்குள் இருக்கும் மெய்ப்பொருளை காணும் வழிகளையும் உச்சி தொட்டு பாதம் வரை விரிவாக விரித்துரைக்கின்றேன். அன்பே சிவம், அன்பே சிவம்.